Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் மண்ணின் மைந்தர் ஐயோபி பாலா அவரது குழந்தை காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்ப துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒன்றிய தலைவர் ஏ அடைக்கல ராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் ஒன்றிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் ஏ அடைக்கலராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பெறுதல்ல கருப்பையா மெஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் மற்றும் ஆறுபடை மின்சார் உரிமையாளர் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. போய் தூக்குங்க. விழா கமிட்டி பாத்துக்கிறட்டு வீரர்கள் சப்ஸ்டியூட் உட்காருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க. இப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் என்ன உட்காருங்க, விழா கமிட்டி பாத்துக்கிறாங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவன் கம்மாய் தாண்டி கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளையின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக டச் அண்ட் டச் மென்ஸ்வர் சார்பாக உரிமையாளர் ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. காயமான ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறக்கிங்க, கையை தூக்கிக்கிறங்க. டச் அண்ட் டச் மென்ஸ்வேர் உரிமையாளர் ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகமாய் பூமிநாதன் விவசாயி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி முன்னாள் ராணுவ வீரர் சூசேருள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி எம்பிகே நண்பர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மணியங்குடி ஸ்ரீ வால்வரிக்கை கருப்பசாமி விரைந்து ஆடுகள் நோக்கி வாங்க. அண்ணே மணியங்குடி மணியங்குடி உள்ள வந்து உட்கார்ந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் வருவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கதிரேச ஸ்தபதியார் மற்றும் கதிர்கார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா அவரது குழந்தை காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அடே கவி என்ன பூரா நீங்க ஏன் கூப்பிட்டு முன்னாடி நிக்கிறீங்க, கொஞ்சம் பின்னாடி கூப்பிட்டு வாங்க தயவு செய்து. பூரா உங்க ஆடியன்ஸை வச்சுக்கிட்டு நீங்க முன்னாடி ஃபுல்லா மறைச்சு வச்சுக்கிட்டீங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வில் களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி எம்பி கே நண்பர்கள் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மணிய குடிசி வாழ்வழிக்க கருப்பசாமி குழு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக வரலாற்றில் உலக நாடுகள் கூடும் ஐநா சபையில் எந்த ஒரு மொழிக்கும் இடமில்லாத சூழ்நிலையில் தமிழில் இடம்பெற்ற யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாசகத்தை எழுதிய கணியன் பூங்குன்றனார் பிறந்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒன்றிய தலைவர் அடைக்கலராஜ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, டச் அண்ட் டச் மென்சுவர் உரிமையாளர் ரமேஷ் அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி எஸ் ஆர் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதிய அதி அறிமுகம் அடுத்த அடுத்த அனுப்புவோம் போட்டோகிராபி.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதிய அறிமுகம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த பரிசு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எடுத்த அனுப்புவோம் போட்டோகிராபி புதிய அறிமுகம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கண்ணி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட ஐயோபி பாலாவரது காலை துடிப்புட வளம் வந்து கொண்ட மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவன்கம்மாய் தாண்டிக்கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளையின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில்
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது,
வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது.
கொஞ்சு திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மரபாதிகள் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா அவரது காலை காலை களமவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்ற லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ் கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகர்பர் துணையோடு ஆகாஷ் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பல்லவிழி உருட்டலா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடி சவுந்தர விநாயகர் இளைஞர் மன்றம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அப்ப இந்த முன்னாடி இங்க வந்தா இங்க பேசுற, இல்லைன்னா நீங்க வந்து பேசுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா, ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஆர் எம் எல் கருணாநிதி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காலையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்றல் நகர் சக்திவேல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சி இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமையில் புதியதாக அறிமுகம் செய்யப்பட்ட எடுத்தா அனுப்புவோம் போட்டோகிராபி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
எடுக்கிறேன்னா அனுப்பின நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
ஓட்டினா அதனையா ஓட்டி
காலையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய வடமாடு புகழ் சவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளையின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல் புஞ்சை அழகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் எம் எல் கருணாநிதி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புளிக்கம்மாய் கே ஆர் கே ஐசின் சாமியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க,
காது வெறிக்க,
கால்கள் நாளும் எட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மீனால் சவுண்ட் சர்வீஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி. கடைசி நான்கே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்வம் டீ ஸ்டால் உரிமையாளர் சார்பாகவும் விநாயகர் சார்பாக ஜிபே இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி நிமிடங்கள் வந்து ஓரமா நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? கண கணவாய் கருப்பர் துறையோடு பூவை அங்கா பரமேஸ்வரர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இதற்கடுத்த சுற்று நிகழ்வு களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி எம்பிகே நண்பர்கள் அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
பாச பறவை அஜித்தனே தங்களது அணியை விரைந்து மைதானத்தில் கொண்டு பாச பறவை அஜித்தனே.
அதே மணியங்குடி டீமுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. சுற்று அறிவிச்சு உள்ள வந்துருக்க ஒரு தனி சிறப்பு இருக்கு. அந்த பேரை காப்பாத்திக்க உள்ள வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு உடைத்த ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே கே கோவில் விக்கி தமிழன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் மண்ணின் மைந்தர் ஐயோப்பி பாலாபரது குழந்தை காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்றல் நகர் விக்கி தமிழன் உறவுகள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா?
கணவாய் கருப்பர் பூவை எங்கால பரமேஸ்வரி ஒரு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
சீட்டி வெல்ல போவதையா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோப்பி பாலா அவரது
காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அப்ப ஆரவாரம் பண்ணக்கூடாது. இதற்கடுத்த.